தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்மெண்ட் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறதுங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் மிகவும் கடுமையான வெப்பநிலை தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் தற்பொழுது மதியம் பன்னிரெண்டு மணி போல மிகவும் கடுமையான வெப்பநிலை தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா மாவட்ட மக்களும் இன்று மாலை நான்கு மணி வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது நான் வந்து ஏன் சொல்றேன்னா, இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாக போகுதுங்க. அதாவது தற்பொழுது நாற்பது டிகிரிக்கு மேலே அதிகமான வெப்பநிலை அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள் முழுவதும், டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டங்கள் முழுவதும், மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்கள் முழுவதும் நாற்பது டிகிரிக்கு மேலே பல்வேறு மாவட்டங்களில் வெப்பநிலை பதிவாக போகுதுங்க. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. சரிங்க, அடுத்து நம்ம இப்போ மழை பொழிவு பார்த்துருவோம். நேற்று நாம் அறிவித்த மாவட்டங்களை மழை அப்படிங்கிறது பெஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் ஏகப்பட்ட மாவட்டங்களை மழை அப்படிங்கிறது சரியாக பெய்யாமல் இருக்குது. அதாவது இதுவரைக்கும் மிதமான மழை கூட பெய்யாத மாவட்டங்களும் இருக்குது. ஒரு தூறல் மழை கூட பெய்யாத இடங்களும் பெய்யாத மாவட்டங்களும் இருக்குது. எனவே இதாங்க உண்மை. அதாவது மழை பெய்யாத இடங்களும் மழை பெய்யாத மாவட்டங்களும் அதிகமாக தான் இருக்குது. எனவே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மழை இருக்குது. இப்போ வந்து பரவலான மழை வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதாவது இப்போ வந்து பரவலான மழை அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. நம்ம தமிழகம் முழுவதும் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களிலும் எங்கும் ஒதுக்காம அந்த பரவலான மழை அப்படிங்கிற நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பரவலான மழை வந்து எப்போது ம வரும், எப்போது அதற்கான சாதகம் அமையும், வாங்க பார்க்கலாம். இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். முதல்ல இன்னைக்கு பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை, அதாவது மாலை நான்கு மணிக்கு மேலே எங்கெங்கெல்லாம் மழை வந்து உருவாகும், எந்தெந்த இடங்களுக்கு மழை வந்து இன்னைக்கு வந்து பெய்யும், இப்போ வாங்க பார்க்கலாம்.
நேற்று போல் இன்றும் தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யுங்க, வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. குறிப்பாக எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை ஏதேனும் ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அருப்புக்கோட்டை, சாத்தூர் மற்றும் கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் ஏதேனும் சில இடங்களில் கனமழை பதிவாகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் காயல்பட்டினம், திசையான்விளை, தென் கடலோரத்தில் ஏதேனும் ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா மழை மேகம் உருவாகி அது வந்து மழையாக மாறலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக கேரளாவிற்கு கனமழை உறுதிங்க. இன்றைக்கி வந்து கேரளாவிற்கு பரவலான மழை அப்படிங்கிறது காணப்படுங்க. திருவனந்தபுரம், அதே போல் நாகர்கோவில், வடக்கு கேரளா, தெற்கு கேரளா, கேரளாவிற்கு வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். கேரளா மாநிலம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கனமழை தான். கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை மட்டும் இன்று முதல் தினமும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை அப்படிங்கிறது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். மாறி மாறி இடம் மாறி மாறி பெய்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இந்த நாங்குநேரி, திருநெல்வேலி கர திருநெல்வேலி மாவட்டம் சில இடங்களில் கனமழை பெய்யலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ராஜபாளையம், தேனி மாவட்டம் இன்றைக்கு வந்து கனமழை வரலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, அதே போல் நத்தம், மேலூர் ஒரு சில இடங்களில் மாலை நான்கு மணி முதல் மாலை ஒரு இரவு ஒரு எட்டு மணி வரைக்கும் எடுத்துக்குவோம். கொஞ்சம் மூணு நான்கு மணி நேரம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு நாலு மணி நேரம் அதிகபட்சம் ஒரு ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ளே தான் மழை பெஞ்சா அதுக்கப்புறம் மழை வராது. இரவு ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இந்த மதுரை, வாடிப்பட்டி, நத்தம், மேலூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த கொடைக்கானலே கண்டிப்பாக மழை இருக்குது. கொடைக்கானல், தேனி மாவட்டம், இந்த போடி நாயக்கனூர், அதே போல் வால்பாறை, பழனி, வேடசந்தூர், திண்டுக்கல். நேற்று வந்து திண்டுக்கலுக்கு மேற்கே வலுவான ஒரு மழைங்க. திண்டுக்கலுக்கு மேற்கு புறம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல், தேனி மாவட்டம் வடக்கு பகுதி, இதில் வந்து இந்த மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அந்த எல்லையோரம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கனமழை காணப்பட்டது நான் அறிவித்தபடியே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கனமழை பதிவாகலாம். இந்த பழனி, கொடைக்கானல், திண்டுக்கல், அதே போல் நத்தம், வாடிப்பட்டி, தேனி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு சில இடங்களில் கனமழை கண்டிப்பாக இருக்குது. தாராபுரம் வாய்ப்பு குறைவாக இருக்குது. தாராபுரம் அதே போல் அந்த பொள்ளாச்சிக்கு அதிக வாய்ப்பு. கோயமுத்தூருக்கு வடக்கு பகுதி, கோயமுத்தூர், காரமடை, கோயமுத்தூருக்கு மேற்கு புறம், அதாவது இந்த பாலக்காடு, பொள்ளாச்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்ய அதிக அதிக வாய்ப்பு இருக்குது. வால்பாறைக்கு கண்டிப்பாக மழை தெரியுது. வால்பாறை, தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி கண்டிப்பாக மழை தெரியுதுங்க. அதே போல் திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் ஒரு சில இடங்கள்லாம் மழை இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த சத்தியமங்கலம், நந்தியூர், நம்பியூர் இங்கெல்லாம் கண்டிப்பாக மழை இருக்கும். இந்த மேட்டூர் அணை, சேலம் மாவட்டம் சில இடங்களில் கன கனமழை இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஜோலார்பேட்டை, ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம், வட உள் மாவட்டங்களில் வாய்ப்பு குறைவாக இருக்குது. இருந்தாலும் மழை மேகம் உருவாகலாம். மழை மேகம் உருவாகி ஒரு சில இடங்களில் மிதமான மழையோ அல்லது கனமழையோ கொடுக்க வாய்ப்பு இருக்குது வட உள் மாவட்டங்களுக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கும் அதே தான். டெல்டா மாவட்டங்களுக்கு குறைவான ஒரு வாய்ப்பு தான், மழைக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. இருந்தாலும் இந்த திருச்சி, தஞ்சாவூர், மன்னார்குடி, புதுக்கோட்டை, வடக்கு டெல்டா, திட்டக்குடி, நெய்வேலி, அரியலூர், தஞ்சாவூர், திருச்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு சில இடங்களில் மழை மேகம் உருவாகி அது வந்து மழையாக கொடுக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்டம் கடலோரம் மழை உருவாகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா கடல் காற்று அதிகமாக நுழையும். மாலை பார்த்தீங்கன்னா கடல் காற்று ஓசை அடிக்கும் போது அப்போ தஞ்சாவூர், கும்பகோணம் இங்கே போய் மழை கொடுக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் இந்த உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் இங்கே வந்து மழை மேகம் மட்டுமே உருவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பரவலாக மழையெல்லாம் கிடையாதுங்க. சென்னை, தாம்பரம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு குறைவு தான். ப மழை வராதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு குறைவு. மதுராந்தகம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூரெல்லாம் மழை வராதுங்க. அதே போல் சீர்காழி இந்த கடலோர பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு கம்மியாக தெரியுது. இருந்தாலும் மழை மேகம் மட்டும் உருவாகலாம், அது அதுவே அதிகபட்ச வாய்ப்பாக இருக்குது. ஆனால் வரும் நாட்களில் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. எல்லா மாவட்டங்களுக்கும், வட மாவட்டம், கடலோர மாவட்டம், டெல்டா, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை வரும். நிச்ச நிச்சயமாக நம்பிக்கையுடன் இருங்க. நீங்கள் வந்து நம்பிக்கையை கைவிடாதீங்க. அதாவது நிறைய பேர் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சார் இது மழையை வர மாட்டேங்குது, போங்க சார், மழையும் வர வரல, ஒன்றும் வரல, இந்த ஆண்டு விவசாயம் வேறு செய்யணும், அதுவும் பார்த்தீங்கன்னா மழை இந்த மழை வந்து கை கொடுக்குமா என்னன்னு தெரியல, தென்மேற்கு பருவமழை குறையும்ட்டாங்க, வடகிழக்கு பருவமழை பெய்யாதுங்கிறாங்க, இப்போ என்ன தான் நாங்கள் வந்து நம்பி விவசாயம் செய்வது அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள். மக்கள் எல்லாமே இப்போ வந்து குழம்பி போயிருக்காங்க. அதாவது பலவிதமான அந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பலவிதமான இந்த அறிக்கையெல்லாம் பார்த்து அப்படியே குழம்பி போயிருக்காங்க. அதாவது கவனமாக கேளுங்க. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது, யாரும் கவலைப்படக்கூடாது, சரிங்களா? இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு மாதங்கள் இருக்குது. அந்த ஒரு மாதங்களுக்கு இப்போவே பார்த்தீங்கன்னா அதிகமான இந்த ஒரு நாள் இன்றைக்கே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காலையில் ஒரு மாற்றம், மதியம் ஒரு மாற்றம், இரவு ஒரு மாற்றம், இப்படி ஒரு நாளுக்கு ஐந்து முறை வானிலை மாற்றங்கள் நடக்குது. ஸோ இப்போவே இந்த மாதிரி மாற்றுது. ஸோ அப்படின்னா இந்த ஒரு மாதங்கள், ஒரு மாதம் இந்த தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு மாதங்கள் இருக்குங்க. ஸோ அப்படின்னா இப்போவே நம்ம வந்து அது உறுதியாக கணிக்க சொல்ல முடியாதுங்க. யாராலையும் தென்மேற்கு பருவமழை பற்றி இப்போவே நம்ம வந்து ஒரு உறுதியான நிலையான அறிக்கை வந்து கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் கொடுத்தாலும் அது வந்து தவறாக தான் போகும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையெல்லாம் யார் யாரெல்லாம் குறையும், யாரெல்லாம் பெய்யவே பெய்யாது அப்படின்னு சொல்கிறாங்களோ, தென்மேற்கு பருவமழை இப்போ நாளைக்கு தொடங்குது அப்படின்னா ஒரு திடீரென்று ஒரு சுழற்சியோ ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இப்போ வந்து கேரளா பக்கத்தில் உருவாகுது அப்படின்னா கேரளாவிற்கு அதிக கனமழை திடீரென்று ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருமே மாற்றி கண்டிப்பாக சொல்வார்கள். தென்மேற்கு பருவமழை தொடங்கி தான் தொடங்கினால்தாங்க தெரியும் அதோடைய மழையோட தீவிரம். அந்த தென்மேற்கு பருவமழை எப்போ எங்கெங்கெல்லாம் சிஸ்டங்கள் உருவாகுது, அப்போ தான் நம்ம வந்து ஒரு நிலையான ஒரு உறுதியான அறிக்கை அறிக்கை வந்து கொடுக்க முடியும். அதாவது தென்மேற்கு பருவமழை இப்போ வந்து குறையும் சொல்கிறாங்க, பல பேர் அதிகமாக பெய்யும் சொல்கிறாங்க, இன்னும் பல பேர் தென்மேற்கு பருவமழை குறையும், கண்டிப்பாக பெய்யவே பெய்யாதுன்னு கூட சொல்கிறாங்க. நிச்சயமாக அதெல்லாம் நம்பாதீங்க. தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு மாதங்கள் இருக்கிறது. இப்போவே நம்ம உறுதியான நிலையான அறிக்கை வந்து கொடுக்க முடியாது, சரிங்களா? இப்போது இருக்க என்னுடைய கணிப்பின் பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த கேரளா, வடக்கு கேரளா, தெற்கு கேரளா, நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழைக்கு சிறப்பாக இருக்குது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பரவலான மழை பார்ப்போம். பரவலான மழை வந்து நம்ம தமிழகத்திற்கு எப்போது பெய்யும் வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழகம் முழுவதும் பரவலான மழை அப்படிங்கிறது மே மாதம் தான் தெரியுதுங்க. அதாவது அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறது ஏப்ரல் இறுதி கூட பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஏப்ரல் முதல் வாரம் அப்படின்னா ஏப்ரல் இரண்டாவது வாரம், அதில் ஏப்ரல் மாதமே ஒரு இரண்டு மூன்று சுற்றுகள் மழை இருக்குது. அதாவது ஏப்ரல் மா ஏப்ரல் இறுதியில் பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா வலுவான சுற்று மழை இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மே மாதம் ஆரம்பித்தவுடன் கண்டிப்பாக மே மாதம் தொடங்கிய பிறகு நம்ம தமிழகத்திற்கு வலுவான மழை சுற்றுகள் கண்டிப்பாக இருக்குது. மே மாதம் அதிகமான மழை இருக்குது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? மே மாதம் வளிமண்டல சுழற்சியோ அல்லது காற்று சுழற்சியோ நம்ம தமிழகத்து அருகே வந்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும். ஆனால் இன்று முதல் அடுத்த ஒரு மே இது ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் பரவலான மழைக்கு வாய்ப்பு தெரியல. இருபதாம் தேதிக்கு மேலே தான், ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தான் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு தெரிகிறது. ஸோ அது இன்னும் கூட தாமதமாக மாறலாம். அதாவது வரும் நாட்களில் பரவலான மழைக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது திடீரென்று கூட மாற்றங்கள் ஏற்படலாம். வரும் நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த காற்றுடைய திசை தற்பொழுது மாறுபட்டு கொண்டிருக்கிறது. இந்திய பெருங்கடல் காற்றும் வரும் வரும் நாட்களை அப்படியே வருகை தரப்போகுது. இதனால் வரும் நாட்களில் அதிகமான வானிலை மாற்றங்கள் ஏற்படலாம். அப்படி மாற்றங்கள் ஏற்படும் பொழுது திடீரென்று கூட உங்கள் உங்கள் மாவட்டங்களை உங்கள் இடங்களை மழை பெய்யலாம். கொஞ்சம் எதற்கும் நம்ம அறிக்கையை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு வாங்க. ஏப்ரல் இறுதி நாள் கண்டிப்பாக மே மாதம் முதல் வாரத்தில் பரவலான மழைக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? கவலைப்படாதீங்க. பரவலான மழை அப்படிங்கிறது வரும் நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். நன்றி.